ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரொம்ப ரேராக கிடைக்கிற இந்த அகத்திப்பூ வச்சு தான் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது அகத்திக்கீரை அடிக்கடி நமக்கு கிடைக்குங்க. அகத்திப்பூ வந்து சீசன் டைமில் தான் கிடைக்கும். அது கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாமல் சமைச்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்காங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. இதில் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இதோட காம்பு பகுதியை நீங்கள் நீக்கிடுங்க. அதுக்குள்ள இந்த கம்பி மாதிரி இருக்க இந்த மகரந்தம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கசப்பே இல்லாமல் இந்த கீரை குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதோடையும் போட்டு சமைக்கிறவங்களும் இருக்காங்க. பட் நான் ரிமூவ் பண்ணிட்டு தான் சமைப்பாங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டு சமைக்கும் போது கசப்பே இருக்காது. குழந்தைங்களுக்கு நீங்கள் சொன்னாதான் இது அகத்திப்பூ பொரியல்னு தெரியும். பார்க்க கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சாப்பாடுல பிசைஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் அவங்கள சாப்பிட வைக்கலாம். ஸோ இந்த க்ளீனிங் ஒவ்வொரு பூவாக எடுத்து நம்ம பொறுமையாக க்ளீன் பண்ணிக்கணுங்க. நல்லா இந்த கா காம்பு பகுதியும் பகுதியும் இந்த மகரந்த பகுதியையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை அலாசிக்கோங்க. உள்ள சின்ன சின்ன பூச்சிகள் இருக்க சான்ஸ் இருக்குது. அப்புறம் கடைசியில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலாசி கழுவி வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பொறுமையாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரை எல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. நீங்கள் கட் பண்ணதுக்கப்புறம் கழுவிடாதீங்க, கழுவிட்டு தான் கட் பண்ணணும். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கவரில் பார்க்கறதுக்கு நிறைய இருந்தாலுமே அதை அலாசிட்டு கட் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக தான் தெரியும். இன்னும் சமைக்கும் போது இனிமே அது சுருங்கிரும். ஸோ ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு ரெண்டு பேக்கெட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இது ரெண்டு பேருக்கு தான் சமைக்கிறதுனால ஒரே ஒரு பேக்கெட்டே எங்களுக்கு போதுமானது. இப்போ இதை பொடியாக நல்லா கட் பண்ணிக்கலாம். நல்லா அலசியாச்சு. மஞ்சள் தூள் போட்டு ஒரு தடவை நான் அலசியிருக்கேன். இப்போ வந்து சாதாரணமாக நம்ம கீரை பொரியல் செய்கிற மாதிரியே இது செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக சோம்பு போட்டு தாளிக்கிறேங்க. ஏன்னா ஏற்கனவே நான் வெண்டைக்காய் பொரியல் கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சதுனால இந்த பொரியல் வந்து சோம்பு போட்டு செய்கிறேன். ஸோ ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இருந்திருந்தா சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு தாளிச்சிட்டு ரெண்டு பச்சை மிளகா அப்புறமா வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இந்த பூவை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை சேர்த்துக்கோங்க. தாளிக்கும் போது நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்ப்பேன், உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த பூவே வந்து தண்ணி விடும் கொஞ்சம் லைட்டாக. வேணும்னா தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் தண்ணியே விடலை பாருங்க. தண்ணி ஊற்றாமே இது வந்து நல்லா ஒரு ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகுங்க. இது நல்லா வதங்கி வெந்து வர்றதுக்கு நல்லா வெந்துடும். ஸோ ஆறு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா தேங்காய் துருவல் தாராளமாக போட்டு நீங்கள் சர்வ் பண்ணீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சோம்பு போட்டு தாளிச்சிருக்கிறதுனால இதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.